Hi friends, இன்றைக்கி சிக்கன் உப்பு கறி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உப்பு கறி பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், டேஸ்டியாக இருக்கும். இந்த அல்சர் இருக்கிறவங்கெல்லாம் வந்து மசாலா ஐட்டம் சேர்த்துனா சேராமல் இருக்கும். அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் சாப்பிட்லாம், ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் உப்பு கறி செய்ய பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நல்லெண்ணெய் இல்லை, நான் வந்து கடலெண்ணெய் யூஸ் பண்ணுறேன்.
சுத்தமான செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய்,
தேவையான அளவு ஊற்றிக்குங்க. சோம்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
சோம்பு,
சோம்பு பொரிஞ்சோன்னே கொஞ்சம் கறிவேப்பிலை,
கருவேப்பிலை,
இஞ்சி பூண்டு ரெண்டையும் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம்.
இஞ்சி பூண்டு,
சின்ன வெங்காயம் பாருங்கள், ஒரு நூற்றம்பது கிராம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம்.
சின்ன வெங்காயம்,
சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ எடுத்து வச்சுருக்கிற வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் வந்து உங்கள் காரத்துக்கேற்ப சேர்த்துக்குங்க. ஒவ்வொரு மிளகாவும் ஒவ்வொரு காரமாக இருக்கும், ஒன்று காரமாக இருக்கும், ஒன்று காரம் கம்மியாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க.
வரமிளகாய்.
இந்த சிக்கன் உப்பு கறி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வேலையெல்லாம் அதிகம் கிடையாது. அதே மாதிரி இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் தேவைப்படுது, ஒரு நாலஞ்சு இன்க்ரீடியன்ட்ஸ் தான். அதனால் ரொம்ப ஈஸியாக இருக்கும், டேஸ்ட் அதை விட அருமையாக இருக்கும்.
டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். சொல்லும் போதே நாக்கில் எச்சி ஊறுது.
இப்போ நான் அரை கிலோ நாட்டுக்கோழி வந்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம சேர்த்துக்கலாம்.
நாட்டுக்கோழி உப்பு கறி,
தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க, ஒரு கால் ஸ்பூன் இருந்தால் போதும்.
மஞ்சத்தூள்,
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
கல்லுப்பு,
எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ நம்ம கறி வேக வைக்கிற வேக வைக்கிறதுக்கு தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கலாம்.
தேவையான அளவு தண்ணி.
தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சு வேக விடலாம் கறியை. அடிக்கடி இடையில வந்து எடுத்து நல்லா கிளறி விட்டு மூடி போட்டு வேக விடுங்க. chicken uppu Kari ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.